பச்சை மிளகாய் நிறைய இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. 15 டேஸ் ஆனாலும் கெட்டு போகாது. சாதம் தோசைக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கர்ட் ரைஸுக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. இந்த பச்சை மிளகாய் ஊறுகாய் செய்கிறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 20 சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் நீக்கிட்டு சேர்த்துட்டு ஒரு 10லேருந்து 15 பூண்டு பல் சேர்த்து அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது அந்த அளவுக்கு காரம்லாம் இருக்காது, மீடியம் ஸ்பைஸியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம பச்சை மிளகாயில் உள்ள அந்த சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுவோம். ஸோ பச்சை மிளகாயை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி தொடச்சிட்டு கட் பண்ணி அதில் உள்ள சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த எண்ணெயிலே வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். கலர் வந்து ஓரளவு சேஞ்ச் ஆகும். மேலே வந்து ஒரு மாதிரி ஷிங்கான மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பச்சை மிளகாய் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். அந்த காரம் கைகளெல்லாம் ஏறி எத்தனை டைம் வாஷ் பண்ணாலும் கொஞ்சம் காரமாகவே இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக வந்து அதை மட்டும் ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ இப்போ இது எல்லாமே ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சு ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ அதே பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு 5 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்சி பேஸ்ட்டையும் இது கூடயே சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், க்ரீன் கலராக. இப்போது இது கூட வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலர் பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனால. ஸோ வெல்லம் இருந்தால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம், தப்பில்லை. ஸோ இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா சுருண்டு வதங்கணும். வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வரணும். ஸோ அதுதான் கரெக்டான ஸ்டேஜ். அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நார்மலாக நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே 15 டேஸ் வரைக்கும் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு அண்ட் தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு காரம் இருக்காது, மீடியம் ஸ்பைஸியாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சமாக மறக்காமல் லைக்கை கொடுக்கறதுக்கு மறந்துடாதீங்க. நம்ம ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நீங்கள் இந்த வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுக்கும்போது எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு அது எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.